அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தம்பியுடைய ஆலோசனைக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மத்தியில் திருமாவளவன் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கருத்தியல் ரீதியாக தான் நாங்கள் எதிரியே தவிர தனி மனித ஒரு நபராக வரும்போது நாங்கள் நிச்சயமாக எதிரிகளாக இருக்க மாட்டோம் அப்படின்றது தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளுடைய கொள்கையாகவும் இருந்துட்டு இருக்கு. இதுலேயும் குறிப்பாக சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாலினை கடுமையாக விமர்சிக்கிறேன் அப்படின்ற காரணத்தினால ஸ்டாலின் அவர்கள் எனக்கு எதிரி ஆகிட மாட்டாரு அப்படின்னும், என்னுடைய தந்தை மறைந்த பிறகு ஸ்டாலின் தான் எனக்கு முதல் அலைபேசியில் பேசினாரு. நாங்கள் அனைவருமே ஒரு நல்ல உறவுகளாக தான் இருந்துட்டு இருக்கோம். அரசியல்னு வரும்போது தான் கொள்கைகள் பிரிதே தவிர தனி மனித நபராக எந்த ஒரு பிரச்சனையுமே எங்களுக்குள்ள கிடையாது அப்படின்றது தான் அரசியல்வாதிகள் அனைவருமே சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. இப்படி இருக்க இதில் முக்கியமான ஒரு நபர் திருமாவளவன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கொஞ்ச காலங்களாகவே திருமாவளவன் பார்த்தீங்கன்னா தனியாக நின்று நீ என்ன புடுங்க போற, தனியாக இருந்து என்ன சாதிக்க போற, உனக்கு என்று தனி விளம்பரம் தேடிக்காத அப்படின்னு நேரடியாக சீமான் அப்படின்ற பேரை சொல்லாம முழுக்க முழுக்க சீமானை தாக்கி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாலும் அவர் என்னுடைய ஒரு பாசமுள்ள அண்ணன் தானே தவிர அவர் எனக்கு எதிரியாகிட மாட்டார், அவர் என்னை அடித்தா கூட நான் வாங்கிட்டு தான் போவேன், எதிர்த்து பேச மாட்டேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மேலே எந்த அளவுக்கு அவருக்கு அன்பு இருக்குது அப்படின்றத காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒருவேளை இந்த மாதிரியான செயல்கள் தான் திருமாவளவனுடைய மனதை மாத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருந்த திருமாவளவன் கொஞ்ச நாட்களாகவே சீமான் அவர்கள் மேலே ஒரு நல்ல மரியாதையிலையும் நல்ல பாசமாக இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை திருமாவளவன் சந்திக்கும் போது சீமானுடைய ஆலோசனை எனக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னும், நானே ஒரு நிமிஷம் தேவையில்லாம பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு சில விஷயங்களை யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்லியிருக்காரு. விஜயை குறித்த விமர்சனங்கள் வரும்போது திருமாவளவன் ரொம்ப கோபமாக பேசினதுக்கு, விஜயை குறித்த கேள்விகள் வரும்போது திருமாவளவன் ரொம்ப கோபமாக பேசினதுக்கு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இவ்வளவு கோபப்பட்டு பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அண்ணனுடைய அரசியல் எப்பவுமே நிதானமாக தான் இருக்கணும், அதுதான் திருமாவளவனுக்கு அழகு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை கேட்ட பிறகுதான் நான் என்னுடைய நிலை மாறணும் அப்படின்ற ஒரு சந்தேகமே வந்து இனி வரும் காலங்களில் எப்படி எப்படி பேசணும் அப்படின்னு நான் யோசிச்சு பேச போறேன் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்காக சீமானிடம் நன்றியை சொல்ல சொல்லியிருக்காரு. அவ்வளவுதான், திருமாவளவனும் சீமானும் இனிமே எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறந்த பதிலடியாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்து கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.